அனைவருக்கும் வணக்கங்க. Logam Liveலேருந்து உங்கள் லோகேஷ் பேசுகிறேங்க. நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரே ஒரு காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா நான் தமிழ்நாடு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். Logam Live சேனல் ஆரம்பித்து டூ இயர்ஸ் மேலே ஆயிடுச்சுங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடான கோடி நன்றிகள். நம்ம யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா த்ரீ லேக் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஃபேஸ்புக்கில் thirty eight, Instagram one lakh followers இருக்காங்க. அது எல்லாத்துக்குமே நீங்கள் கொடுக்குற கொடுக்குற ஒரு பெரும் ஆதரவு தான். உங்கள் அனைவரும் பாதத்தை தொட்டு இந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, பெங்களூர் இது மாதிரி நாலு சைடு போயிட்டுருக்கோம். அதாவது போக்குவரத்து வசதி இல்லாத கிராமத்தில் கூட நாங்கள் போய் போயிட்டு இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுட் ப்ராடக்ட்டு, அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸு, இந்த மாதிரி நிறைய வேல்யூ அடிஷன் ப்ராடக்ட் நிறைய பேட்டி சேனல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க அன்றைக்கி தான் வாழ்க்கையிலே முதல் மாதிரி யூடியூப் சேனலில் பேசுகிறாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது. அன்றைக்கி தான் இன்றைக்கி தான் சார் யூடியூபே பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அவங்க நல்ல நல்ல ப்ராடக்ட் வச்சுருக்காங்க. அவங்களாம் தேடி கண்டுபிடிச்சி எங்கள் சேனல் பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு நிறைய வீடியோஸ் எங்கள் சேனலை கோத்ரூ பண்ணி பாருங்க. நிறைய வீடியோஸ் எங்களை வரிசையாக நாங்கள் போட்டுகிட்டே இருக்கோம். நாங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமை சரியாக ஆறு ஐந்து மணிக்கு நம்ம வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப எனக்கு ஹாப்பி என்னென்னா, நான் ஓ நான் போகும்போது அவங்க வந்து சார் யாருமே வரமாட்டேங்கிறாங்க சார், நீங்கள் தான் சார் ஃபஸ்ட் ஃபஸ்ட் என்ன பெற்றிருக்கீங்க, ரொம்ப நன்றி சார் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றாங்க. சில பேர் அழுகுறாங்க, சில பேர் பெத்த பையனாகவே பார்க்குறாங்க, கூட பிறந்த அண்ணனாக கூட என்னை பார்க்குறாங்க. அப்போனா நம்ம இன்னும் உழைக்கணும், இன்னும் அடுத்த கட்ட போகணும் அப்படிங்கிற ஒரு ஊக்கம் கொடுக்குறாங்க அவங்க எங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா அதாவது விழுப்புரம் டு பாண்டிச்சேரி ஒரு பெட்டில் ஒரு கிராமம். அவங்க பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு விவசாயி, ஒரு ஐயா, எழுபத்தஞ்சு வயசு ஐயா, பாரத் ஆர்கானிக் ஃபார்மிங் என்ற ஒரு பிராண்ட் நேமுங்க. யாருமே பேட்டி எடுக்கல, இன்ஃபேக்ட் யாருமே வரல. நான் போய் தெரிஞ்சு கொஞ்சம் பேட்டி எடுத்தேன். நல்லா ஒரு க பாரம்பரிய அரிசிகள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வீடியோ எடுத்து போட்டேன். ஒரு ஒன் வீக்கில் பார்த்தீங்கன்னா நாற்பது மூட்டை அரிசி விற்றுட்டாருங்க. அதேமாதிரி தேனி பக்கத்தில் ஒரு கிராமம், ஒரு brand name Naga dairy, Naga dairy. அவங்க பார்த்தீங்கன்னா நெய் எடுத்து போட்டேன். அவங்களும் நல்ல சேல்ஸ், கிட்டத்தட்ட ஒன் லேக் வரைக்கும் சேல்ஸ் பார்த்துட்டாங்க. அப்புறம் உளுந்தூர்பேட்டையில் ஒரு அக்கா தங்கச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, மால்ட் வகை பண்ணி அவங்களும் எடுத்து அவங்க நல்லா பண்ணுவாங்க. அதேமாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதேமாதிரி ஊறுகாய், மசாலா ப்ராடக்ட்டு, அவங்க சக்தி தெரிந்தாமல் என்னால் எவ்வளோ முடியுமோ அவங்கள தான் மேலே தூக்கியிருக்கேன். நான் அடுத்த லெவலில் இப்போ ஹெல்ப் பண்ணிக்க பிஸ்னஸ் நிறைய வந்திருக்கு, கிடச்சிருக்கு. ஸோ இப்போ எனக்கு என்னென்னா இன்னும் நிறைய பேர் சந்திக்கணும், இன்னும் பல பேர் சந்திக்கணும். நிறைய பேர் யூடியூப்னாவே அதிக அமௌண்ட் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படிலாம் கிடையாதுங்க. ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் நீங்கள் கொடுக்கக்கூடிய அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நாங்கள் சேனல் எடுத்து ரன் பண்ணுறோம். நாங்கள் இந்த சேனல் பார்த்தீங்கன்னா லாப நோக்கம் சுத்தமாக கிடையாதுங்க. எங்களுக்கு லாப நோக்கமே கிடையாது. உங்கள் சர்வீஸுக்காக நீங்கள் நல்லா ப்ரொடக்ட் பண்ணி பண்ணின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து நேரடியாக ஸ்பாட்டுக்கு வந்து உங்கள் வீடியோ எடுத்து ஃபுல்லாக யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா மூணுமே ப்ரொமோஷன் பண்ணி நாங்கள் கொடுத்துருவோம் நாங்கள். ஸோ நீங்கள் நல் மக்கள் நல்லா இருக்கணும் அப்போ ஒரே எண்ணத்துக்காக நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ எடுத்து போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இந்த மாதிரி உங்கள் உங்களோட பிராண்ட் நேம் வந்து சோசியல் மீடியா எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே கான்டாக்ட் பண்ணி உங்கள் இதை புக் பண்ணுங்கள். சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்கும், அதேமாதிரி ரீச்சும் பெஸ்ட்டாக இருக்கும். இது it's not a business, இது just a service for the right people. இது வந்து என்னோடய தொழில் கிடையாது, இது சமூக சேவைன்னு சொல்லலாம். சமூக சேவை பண்ண ஆத்மார்த்தமாக பண்ணுறேன். இது வந்து நான் ஆத்மார்த்தமாக பண்ணுறேன், மக்கள் நலனுக்காக பண்ணுறேன், மக்கள் உயிர் நல்லா இருக்கணுக்காக பண்ணுறேன். மக்கள் யாரும் வருங்காலத்தில் மக்கள் யாரும் ஹாஸ்பிட்டல் போகக்கூடாதுக்காக அது உணவு தான் முக்கியம். அந்த உணவு சார்ந்த விஷயங்களை நான் கையில் எடுத்திருக்கேன். ஸோ அதே மாதிரி வீடியோ பார்த்துருக்க நல்ல உள்ளங்கள் நீங்களும் இந்த மாதிரி பக்கத்தில் ரெஃபர் பண்ணுங்கள். நாங்கள் போய் பேட்டி எடுக்கிறோம் நாங்கள். ஸோ நாங்கள் பேட்டி எடுத்து அவங்கள எந்த அளவு வெளிச்சத்துக்குமோ அந்த அளவு வெளிச்சத்துக்கு நாங்கள் கொண்டு வரோம். ஸோ மக்களே நீங்கள் ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்தா தான் இன்னும் அடுத்த நாள் போக முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் நிறைய மீடியா சப்போஸ் சப்போர்ட் பண்ணுறாங்க. பிகைன் கால் பண்ணுறாங்க, தந்தி, தினமலர், சில லோக்கல் ப்ரெஸ், திருச்சியிலேருந்து ப்ரெஸ், சார் உங்கள் வீடியோ பார்த்தோம் சார், நல்ல நல்ல கண்டெக்டாக எடுத்து போகிறீங்க சார், இன்னும் மக்கள் சர்வீஸ் பண்ண சொல்லிட்டு ஒரு ஊக்குவிப்பு கொடுக்குறாங்க. அதுதான் என் பக்க பலமே. சில பேர்லாம் போக முடியாது, சார் வீடியோ போட்டேன் சார், ரெண்டு மாதம் கழிச்சு நீங்கள் சார் ஒரு ஒரு லட்சம் ஆர்டர் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அப்படியே கண் கண்ணாக அவ்வளோ சார், என்னை யாருமே எடுக்கணும், கே என்னை என்னை வந்து எந்த யாருமே இல்லை சார். அது வருஷம் வந்தால் ஒரு லட்சம் கேட்குறாங்க சார், நாற்பதாயிரம் முப்பதாயிரம் கேட்குறாங்க சார், நீங்கள் ஏன் சார் வந்திருக்கீங்க, நீங்கள் நல்லா சார் அப்படின்னு கையெழுத்து கும்பிட்றாங்க. ஸோ பா இது பார்க்கறது மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக நான் நாயை பைய வளர்க்குறேன். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கே இருந்தாலும் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, நான் துணிஞ்சு பேட்டி எடுத்து அவங்க வெளிச்சத்துக்கு கொண்டு வரேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே நம்ம கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம். நீங்கள் தான் மறக்காமல் நம்ம logam live சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்ற மக்களுக்கெல்லாம் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.